இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Coimbatore மாவட்டம் திஜிபுதூர் கிராமத்தில் நிதி ஒதுக்கப்பட்டும் புதிய அரசு பள்ளிக்கான கட்டடப் பணிகள் தொடங்கப்படாமல் உள்ளது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
காரமடை நகராட்சிக்குட்பட்ட 14வது வார்டு பகுதியில் கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு ஏற்கனவே இருந்த அரசு தொடக்கப்பள்ளி கட்டிடமானது இடிக்கப்பட்டு புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பணிகளை மேற்கொள்ள அரசு உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து 19 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டுவதற்காக அரசு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது வரை அதற்கான பணிகள் எதுவும் முழுமை பெறாமல், ஏன் துவங்கப்படாமல் கூட அப்படியே இருப்பதால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அருகில் அங்கன்வாடி மைய கட்டிடம் இருப்பதால் அங்கேயும் 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் படித்து வருகின்றனர். இந்த அதாவது ஏற்கனவே இருந்த பள்ளிக்கூடத்தை இடித்துவிட்டு அருகில் தோண்டப்பட்டக்கூடிய குழிக்கு அருகேயே அந்த பள்ளிகள் அமைந்துள்ளதால் குழந்தைகளுக்கு ஒரு ஆபத்தான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து பேசுவதற்காக இந்த பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவர் நம்ம இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார், இது இந்த பள்ளி வந்து இப்படி இருக்கிறங்காட்டிக்கு என்ன மாதிரியான சிக்கலை சந்திக்கிறாங்க?
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி கட்டடம் வந்து பழைய பள்ளி கட்டடம் இடித்து இப்போ 5-6 மாதம் ஆச்சுங்க. உடனே பள்ளி பில்டிங் கட்டுறதுக்காக வந்து ஏற்பாடு பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து தனிநபர் வந்து இந்த பள்ளி கட்டடத்தின் வழியாக வந்து அவருடைய தோட்டத்திற்கு வந்து தடம் வேணுங்கிறதுக்காக அவங்க பிரச்சனை பண்ணி அது வருவாய்த்துறைகளெல்லாம் வந்து அந்த நிலத்தை அளந்து கொடுப்பதுக்காக ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி அதனால் வந்து இந்த ஸ்கூல் பில்டிங் லேட் ஆயிடுச்சு. அருகில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அங்கன்வாடி மையம் இருக்குது. சின்ன குழந்தைங்க நிறைய படிக்கிறாங்க. பெரிய பெரிய குழி தோண்டி விட்டுருக்குறாங்க. ஏற்கனவே வந்து அந்த இடத்துல வந்து 3-4 குழந்தைகள் வந்து இந்த குழந்தைகளை தவறி விழுந்து காயமடைஞ்சிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து இப்போ முனிசிபாலிட்டி இன்ஜினியர்கிட்ட இப்போ நம்ம ஃபோன் பண்ணி கேட்டு இது எப்போ விரைந்து சீக்கிரம் வந்து பணியை தொடங்குங்கன்னு சொல்லி நம்ம கேட்டுருந்துருக்கிறோம். இப்போ வந்து அவங்க இப்போ இன்னும் பணி முடியறதுக்கு இன்னும் காலக்கெடு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 மாதத்தில் தான் 2 மாதம் தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து நம்ம BJP சார்பாக வந்து நம்ம என்ன கேட்டிருக்கிறோன்னா, வருகின்ற கல்வியாண்டுக்குள்ளே வந்து இந்த பணியை வந்து முடித்து இந்த ஸ்கூல் குழந்தைகளுக்காக இந்த பள்ளி கட்டடத்தை வந்து திறப்பு விழா செய்யணும்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிறோங்க.
இப்போ அதே சமயத்தில் இங்கே இருக்கக்கூடிய பள்ளிகள், அதாவது ஏற்கனவே படித்து கொண்டிருந்த மாணவர்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய வேறு பகுதிக்கு மாற்றி இருக்கிறாங்க. விரைந்து எந்த அளவுக்கு இதை வந்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது?
இப்போ தான் அந்த ஒப்பந்ததாரர்கிட்ட நம்ம பேசுனாங்க. பேசும்போது வந்து அவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இப்போது அவருக்கு ஒதுக்கப்பட்ட டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதம் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த 2 மாதத்துக்குள்ளே பணி முடிக்கிறதுக்கு கால சூழ்நிலை வந்து குறைவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் வந்து நம்ம வந்து அந்த எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ முடிச்சுட்டு இந்த அடுத்த கல்வியாண்டு, அதாவது வருகின்ற ஏப்ரல் மாதத்துக்குள்ளே வந்து இந்த பில்டிங்கை வந்து முழுமையாக வந்து நம்ம கட்டித்தரணும்னு சொல்லி அந்த ஒப்பந்ததாரர்கிட்ட கேட்டிருக்கிறோங்க.
ஆபத்தான முறையில் அங்கன்வாடி மைய கட்டிடம் அருகே இருக்கக்கூடிய இந்த குழிகளை விரைந்து பணிகளை துவக்கி மூடி ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என இந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.